வந்துட்டேன்னு சொல்லு, திருப்பி வந்துட்டேன்னு சொல்லு.
யாரு வந்து கேட்டா?
அட யாரும் கேட்க மாட்டாங்கடா, நீயா எவனையாவது கூப்பிட்டு சொல்லு.
என்னடா
தவெகவிலிருந்து சமீபத்தில் விலகிய கோவையைச் சேர்ந்த சமூக வலைதள பிரபலமான Vaishnavi திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினராக இருந்து வந்துள்ளார். சமூக வலைதளம் மூலமாகவும் பிரபலமடைந்த இவரை நாளடைவில் கட்சியினர் ஓரம் கட்டுவதாக தொடர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்.
யாரா நீ?
என்ன பார்த்தா யாருன்னு கேக்குற?
டேய் போடா வெளிய.
என்னைய வாடா.
உன்ன தான்டா போடா.
ஏய் என்னைய வாடா வெளிய போ சொன்ன, ஊர பக்கம் வருவில்ல, அப்ப பேசிக்கிறேன்டா.
இந்த சூழலில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி முன்னிலையில் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார்.
சார் நான் கிளம்புறேன்.
கிளம்புறியா? அப்படி இப்படி இப்படி இப்படி. எப்பா
இப்போதாண்டா எனக்கு நிம்மதி, சந்தோஷம். போயிட்டு வாப்பா.
நான் Vaishnavi, கவுண்டம்பாளையம் பகுதியிலிருந்து தாவேக்கால ஒரு வருட காலமாக பயணம் பண்ணிட்டு இருந்தேன்.
இப்போ என்னடா செய்யுற?
தவெக யூத் அண்ட் பாலிடிக்ஸை ப்ரொமோட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் என்ன மாதிரி நிறைய இளைஞர்களும் இளம் பெண்களும் சேர்ந்தோம். தாவேக்காவை பொறுத்த வரைக்கும் தவெக இன்னொரு ஸ்க்ரீன் ஆஃப் பிஜேபி அப்படிங்கிறது தான் உண்மை.
No problem.
அதனால இன்றைய தினம் இன்று முதல் திராவிட முன்னேற்ற கழகம் வழியா என்னோட மக்கள் பணி தொடரும் அப்படிங்கறத தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி.
அம்மா தயவு செஞ்சு நான் மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்க. நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன், ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
Flashback.
நானும் காலேஜ் படிச்சிருக்கேன் தான். இப்படி ஒரு காலேஜ்குள்ளே இந்த மாதிரி அசிங்கம் எல்லாம் நடக்குது, என்னது இது? ஆளுங்கட்சியோட உதவி இல்லாம அவர், அதாவது ஆளுங்கட்சியோட இருக்கும் அப்படிங்கிற தைரியம் இல்லாம அவர் இதெல்லாம் பண்ணிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமா கிடையாது. அப்ப எல்லாரும் எல்லாத்துக்கும் உடந்தையா தான் இருக்கீங்க. பெண்களை இப்ப எப்ப சேஃப்டியா நாங்க எந்த டைம்னாலும் வெளியில வர்றது?
A few moments later.
இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைஞ்சிருக்கேன். மாண்புமிகு மேற்கு மண்டல தளபதி திரு செந்தில் பாலாஜி அண்ணா தலைமையில இணைஞ்சிருக்கேன்.
தாய் நல்லா பண்றீங்கம்மா, வீடியோஸ் எல்லாம் பேசினாரு. நல்லா பண்றீங்கம்மா, கீப் ஒர்க்கிங், உங்க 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 ஒர்க்குக்கான ரெகக்னிஷன் கண்டிப்பா இருக்கும், இதே மாதிரி ஒர்க் பண்றீங்க, மக்கள் பணி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கரேஜ்.
நீ யாருன்னு எனக்கு தெரியாது, ஏன் உயிரை வாங்குற?
யூத் அண்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கறத சுத்தமா அவங்க ப்ரொமோட் பண்றது கிடையாது. இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைஞ்சிருக்கேன். மாண்புமிகு மேற்கு மண்டல தளபதி திரு செந்தில் பாலாஜி அண்ணா தலைமையில இணைஞ்சிருக்கேன்.
சாதிச்சிட்ட, பொம்பளை வச்சு சாதிச்சாலும் சாதிச்சிட்டிய. எங்க அந்த ஆத்தா நம்மளை பார்த்து ரசிப்பாளே.
ஐயோ, ஏய் அம்மா, என்ன அம்மா நடிக்கிறம்மா நீ?
உன்னை நம்பு, பெண்ணை நம்பாதே. உன்னை கூட நம்பலாம், பெண்ணை நம்ப முடியாது. தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா வரட்டா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.